16/1/2026 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப் தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் செய்கின்ற கர்மங்கள் அனைத்திற்குமான பலன் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் பலனை எதிர்பாராத சேவையை ஒரே ஒரு தந்தை மட்டுமே செய்கிறார். கேள்வி: இந்த வகுப்பு மிகவும் அற்புதமானது. எப்படி? இங்கே முக்கியமாக என்ன கடின உழைப்பு செய்ய வேண்டியுள்ளது? பதில்: இந்த ஒரு வகுப்பில் மட்டும்தான் சின்ன குழந்தைகளும் அமர்ந்துள்ளனர் மற்றும் முதியவர்களும் அமர்ந்துள்ளனர். இதில் அகல்யாக்கள், கூனிகள், சாதுக்களும் வந்து ஒரு நாள் இங்கே அமர்வார்கள். இந்த வகுப்பு அப்படி அற்புதமானது. இங்கே முக்கியமானது நினைவின் முயற்சி. நினைவின் மூலம்தான் ஆத்மா மற்றும் சரீரத்திற்கு இயற்கை சிகிச்சை நடைபெறுகின்றது. ஆனால் நினைவு செய்வதற்காகவும் கூட ஞானம் வேண்டும். பாடல்: இரவு நேரப் பயணி களைத்துப் போகக்கூடாது. ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம். 1. இந்த விநாசமும் கூட சுப காரியத்திற்காகத்தான். அதனால் பயப்படக்கூடாது. கல்யாண்காரியாகிய பாபா சதா நன்மையின் காரியத்தையே செய்கிறார். இந்த நினைவோடு சதா குஷியில் இருக்க வேண்டும். 2. சதோபிரதானமாக உண்மையான தங்கமாகி உயர்ந்த பதவி அடைய வேண்டும். இந்த ஒரே கவலைதான் இருக்க வேண்டும். கிடைக்கின்ற ஆன்மீக உணவை அசை போட வேண்டும். ஆழமாக சிந்தனை செய்ய வேண்டும். வரதானம்: தன்னை பொறுப்பாளி என்று உணர்ந்து ஒவ்வொரு செயலும் யதார்த்த விதிப்படி செய்யக்கூடிய சம்பூர்ண வெற்றி ஸ்வரூபம் ஆகுக. இந்த நேரத்தில் சங்கமயுக சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களது ஒவ்வொரு சிரேஷ்ட செயலும் முழு கல்பத்திற்கும் சட்டமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே தன்னை சட்டத்தை உருவாக்கக்கூடியவன் என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயலும் செய்யுங்கள். இதனால் சோம்பல் தானாகவே அழிந்துவிடும். சங்கமயுகத்தில் நான் சட்டத்தை உருவாக்குபவன், பொறுப்பான ஆத்மா. இந்த நிச்சயத்துடன் ஒவ்வொரு செயலும் செய்யும்போது யதார்த்த விதியினால் செய்யப்பட்ட செயலின் சம்பூர்ண வெற்றி அவசியம் கிடைக்கும். ஸ்லோகன்: சர்வசக்திவான் தந்தை கூட இருக்கும் பொழுது மாயை காகித புலியாகிவிடும். அவ்யக்த இஷாரே: இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்யுங்கள்.
சதா ஜீவன் முக்தி நிலையில் இருப்பதற்கான எளிய சாதனம் நான் மற்றும் என்னுடைய பாபா. ஏனெனில் என்னுடையது என்னுடையது என்பதுதான் பந்தனமாக இருக்கிறது. என்னுடைய பாபா என்று ஆகிவிட்டால் அனைத்து என்னுடையதும் அழிந்துவிடும். என்னுடைய ஒன்றில் மற்ற அனைத்து என்னுடையது என்னுடையது என்று அழிந்துவிட்டது எனில் பந்தன் முக்த் ஆகிவிட்டீர்கள். எனவே நான் பிராமணன், ஜீவன் முக்த ஆத்மா என்பதை மட்டுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.